இதை பாருங்கள். அப்பா, இது ஃபுல்லாக டிஜிட்டல் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்றோம்ப்பா, செம்மையாக இருக்குவோ. கியா அப்படி அடியாக இருக்குன்னு பாருங்களேன். சீட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஃபு ஃபு ஃபு. அப்பா செம்ம வெஹிக்கிள் உண்டு. ஃபுல்லாக டிஜிட்டல் மீட்ரு தான். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. சன்ரூஃப் இருக்குது. இந்த இதில் வந்து கண்ணாடியெல்லாம் இருக்கும். கண்ணாடி சிஸ்டம். அப்பா இது வந்து ஏசி கண்ட்ரோலர். இதில் நீங்கள் எல்லாமே வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கியாவோட லோகோ இருக்குது. ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் மீட்ரு தான் பார்த்தீங்களா. இதை பாருங்கள். இந்த இதுலேயும் வந்து இது வந்து இதில் வந்து நீங்கள் ஃபோன் சார்ஜெல்லாம் போட்டுக்கலாம். சீட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சீட்டுக்கு தான் காசு. சீட்டு பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது வந்து கியா சொனட்டோடது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எக்ஸலேட்டர், பிரேக், நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீட் தாங்க நல்ல வந்து லெதர் சீட் கொடுத்துருக்காங்க. சீட் வந்து இந்த மசாஜ் சீட் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. ஃபுல்லாக டிஜிட்டல் கண்ட்ரோல். இது வந்து கியா. இது டயரை பார்த்துங்க, kia sonnet logo இருக்குது. EB5. Hi sir. இப்படி எங்கேயாவது வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கியா மாடல் தான். வந்து கியா புது மாடல் இது. இதில் இருக்கிற எல்லாமே வந்து கியா தான். இது வந்து கியா வந்து ஷோரூம் இது. இதில் பாருங்கள், இங்கேயும் வந்து கியா தான் இருக்குது. இது வந்து மாலபேல உள்ள கியா ஷோரூம் பார்த்தீங்களா. இந்த காரை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எல்லாம் ஹை அண்ட் மாடல் கார் தான். இப்போ ஸ்டேரிங்கை வாக்கே ஆசையாக இருக்கும். வாங்க சூப்பராக இருக்குப்போ. ஃபு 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 அட்டியாக இருக்குது. லைட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. சீட்டும் வந்து நல்ல லெதர் சீட்டும், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்.
இது பாருங்கள் அப்படி இருக்குன்னு. இது வந்து பின்னுக்கு வந்து தாராளமாக 3 பேர் அழகாக உட்காந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஏசி கண்ட்ரோலர் இப்படி பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இது வந்து கியாவில் வந்து வேறு ஒரு வேரியன்ட். மொத்தம் வந்து 4 வேரியன்ட் கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு 3வது வேரியன்ட். இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி இருக்கும். 1.5 கோடி 1.8 அப்படி இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சேம் வெஹிக்கிள் தான், அந்த சேம் வெஹிக்கிள் தான் இதுலேயும் வச்சுருக்காங்க. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேர் வந்து தாராளமாக உட்காந்து போகலாம். பாருங்கள் சீட்டை பாருங்களேன் இப்படி இருக்குன்னு. பின்னுக்கு வந்து அப்படியே 3 பேர் தாராளமாக உட்காந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் எதனாலும் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுடைய ஸ்பேஸ், கால் ஸ்பேஸ் வந்து இப்படி இருக்கும். இப்படி காட்டுற பாருங்களேன் இப்படி இருக்குன்னு. உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள். பாருங்கள் இப்படி அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வந்து கியர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்கு. அழகான ஒரு டிஸ்பிளே பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஏசி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து கீட்ரு மீட்டர், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். இதில் வந்து நீங்கள் ரெண்டு தண்ணி போத்தல் வந்து வச்சுக்க முடியும். அதில் ஒரு ஸ்டேரிங். இப்போ ஸ்டேரிங்கை பார்த்தீங்களா, எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டேரிங்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதை பாருங்கள், இது வந்து நீங்கள் சைட் மிரரு எல்லாமே ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் பண்ணலாம். அது வந்து ஹெட்லைட் சுவிட்சு, அது வந்து ஹெட்லைட் சிக்னல் அந்த சுவிட்சுங்க. மீட்ரு பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட கலரை பார்த்தீங்களா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. ஒரு க்ரே கலர், ஒரு க்ரேயும் அந்த க்ரீனும் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அப்படி இருக்குது கலர். இது வந்து பியோ கண்டா. இதில் இருக்கிற கார்லேயே வந்து விலை குறைஞ்ச கார் வந்து இந்த கார் தான், கியா பியோ கண்டோ. அங்கே அப்படியே டிரைவர் சீட் பக்கம் அப்படியே காட்டுறோம் பாருங்கள்.
அப்படியே டிரைவர் சீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அழகான ஒரு ஸ்டேரிங், நல்ல ஒரு மீட்டர் பாக்ஸ், இதில் வந்து ஏர் கண்ட்ரோலர். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளச், இது வந்து எக்ஸலேட்டர், பிரேக், ஃபுல்லாக வந்து automatic system, seat brake, hand brake. சகல மாதிரி ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சன் ப்ரூஃப்னு கொடுத்துருக்கு. இதில் வந்து நீங்கள் லைட், இதில் வந்து லைட் யூஸ் பண்ணிக்க முடியும், யூஸ் பண்ண முடியும். இதுலேயே வந்து ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். பாருங்கள், மிரர் சிஸ்டம் எல்லாம் ஃபுல்லாக டிஜிட்டல்லையே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டலில் ஃபுல்லாக அந்த சுவிட்ச் சிஸ்டம் தான். அடுத்தது பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹோண்டாவோட தான். ஸோ இது வந்து கியாவோட தான். இது வந்து கியா. இது வந்து விலை கூட. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 கோடிக்கிட்டே இருக்கும் இந்த காரு. இதில் இருக்கிறதுலையே ஒரு பட்ஜெட்டான கார் வந்து அந்த கார் தான் பாருங்கள், எப்பயோ கண்டா. அது வந்து 9 மில்லியன் வரும். இது வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலே வரும். 1.5 கோடி 2 கோடிக்கிட்ட வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லாக் பண்ணியிருக்காங்க. அப்பா செம்ம சிஸ்டம். டயரை பாருங்களேன், இப்படி எவ்வளோ பெரிய டயர் ரெண்டு. அப்பா லைட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து எல்இடி லைட் தான். இது வந்து கியாவோடது, கியா மாடல், கியா சொனட்டோடது. செம்ம ஒரு ஹைப்ரிட் வெஹிக்கிள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. 2 கோடி கிட்ட வரும் நினைக்கிறேன். இது பாருங்கள், முன்னுக்கு ஒரு கேமரா இருக்குது, முன்னுக்கு ஒரு கேமரா, பின் கேமரா இருக்குது. இருக்கிறதுலே குறைஞ்ச விலை வந்து இதுதான் பியோ கொண்டா. இதே வந்து 9 மில்லியன். ஆனால் உள்ளுக்கு செம்மையாக இருக்குது. அங்கால போயிட்டு பார்ப்போம்.